ஐயோ, superstar னா சும்மா அவரெல்லாம் சினிமால ஜூம் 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 இதுதான் லாய்க்கு. அரசியலாம் பண்ண முடியாது. அப்படி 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 பண்ண அவ்வளவுதான் ஓட்டு. தெரியும், ஒரு சினிமாக்காரன் எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. சினிமா வந்து ரஜினிகாந்த்னா ஒரு மாஸ், ஒரு ஸ்டைலு, ஒரு ஆக்ஷன், அவ்வளவுதான்.
விஜய் வந்து புதுசா கட்சி தொடங்கியிருக்காப்ல, அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
வணக்கம். நான் நேற்று நைட் தான் அந்த சேனலை பார்த்தேன், இன்னைக்கு மார்னிங் கூட பார்த்தேன். அதாவது ஒரு நல்ல பேர் அவருக்கு சினிமால, அந்த பேரே காப்பாத்திக்கலாம். எப்படி ரஜினிகாந்த் ஒரு superstar ஆ இருக்காரோ, இவர் ஒரு நெக்ஸ்ட் superstar ஆ ஃபார்ம் ஆயிட்டாரு. நல்ல வரவேற்பு மீடியால, இண்டஸ்ட்ரியில, சோசியல் மீடியால, சினிமால. அப்படிங்கும் போது தேவையில்லாம அரசியல் வந்து இவர் ஒன்றும் சாதிக்க போறது இல்ல, ஒன்னும் பெருசா கிழிக்க போறது இல்ல. இருக்கிறவங்களால ஒன்னும் சாதிக்க முடியல. இவர் புதுசா என்ன பண்ண போறாரு? சரத்குமாரால முடியல, யாராலும் முடியல. ஒன்லி திங், ஒரு நல்ல ஒரு மனிதர் அந்த ஆத்மாக்கு பின்னாடி தான் நம்ம நிக்கிறோம். எனக்கு பின்னாடி இருக்கிறார் கேப்டன். கேப்டன் வந்திருப்பாரு கண்டிப்பா சிஎம்மா. ஆனா விஜய் எல்லாம் ஃபார்ம் பண்ணி இன்னும் இந்த கட்சி வளர்றதுக்கு 20 இயர்ஸ் ஆகும், மினிமம் 20 இயர்ஸ் ஆகும். ஓகே,
சார், நிறைய தர்மங்கள் பண்ண கேப்டனே ஆதரிக்காத மக்கள் விஜய் ஆதரிப்பாங்களா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் it is not all possible, highly impossible. கண்டிப்பா மக்கள் வந்து ஒரு சினிமாக்காரன, ஒரு ஆக்ஷன் கிங்கு, ஒரு ரொமான்டிக் கிங்கு, ஒரு டான்ஸ் கிங்க சினிமால தான் பார்க்க ஆசைப்படுவாங்க. பிக் ஸ்கிரீன்ல ஒரு அரசியல் வெள்ளை சொல்லையும் பார்த்துக்கிட்டு கூனி குறுகி மக்கள்கிட்ட வர்றது லைக் பண்ண மாட்டாங்க, அவர் பார்க்கவும் மாட்டாரு. சினிமாக்காரெல்லாம் ஓப்பனா சொல்றேன், பணம் உள்ளவனதான் பழகுவான், ஏழை கிட்டலாம் பழக மாட்டான். அரசியல்ல ஏழை கிட்ட போகணும், லோ கிளாஸ் தரமட்டம் போனாதான் ஓட்டு கிடைக்கும். நட ஸ்டண்ட் வேலை பண்ணலாம், என்னதான் ஸ்டண்ட் பண்ணா கூட அரசியல்ல விஜய் வந்து புதுசு, அனுபவம் இல்ல. அவரு ஒரு 70 இயர்ஸ்ல பெரிய ஆளா வரலாம். இப்ப 50 வயசு 51 வயசு ஆகுது, இன்னும் 20 இயர்ஸ் ஆகும் அந்த கட்சி வளர்றதுக்கு. ஓகே,
ஆனா இப்போதைக்கு ஆதரிக்க மாட்டாங்கன்றீங்களா?
இப்போதைக்கு I tell you, அந்த சின்ன பசங்க, அந்த யூத், அந்த விஜய் மேல ஒரு வெறித்தனம் இருக்குல்ல, வெறி, அந்த மாதிரி ரசிகர் தான் ஏழாயிரத்தான் தான் ஆதரிப்பாங்க. சீனியர்ஸ் என்ன மாதிரி சீனியர்ஸ், மெச்சூர்டு, எல்டர்லி பர்சன், விஷயம் தெரிஞ்சவங்க நிச்சயம் ஆதரிக்கவே மாட்டாங்க.
இவர் எடுத்த முடிவு சரியா தவறா சார்?
இந்த முடிவு I don't appreciate. இவரு இப்படி பண்ணாருன்னா நிச்சயம் கண்டிப்பா பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர் மினிஸ்டர் ஆயிட்டாரு, சினிமா விட்டு விலகிட்டாரு, அவ்வளவுதான். அதே மாதிரி விஜயும் டாடா குட் பை தான் சினிமாக்கு. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ஆளா வரலாம், superstar க்கு அடுத்தபடியா இவர் வர சான்ஸ் இருக்குது. ஆனால் அரசியல்ல போனா I don't think so. இன்னும் 20 இயர்ஸ் ஆகும், அவ்வளவு ஈஸி கிடையாது. அரசியல்ல நிறைய உழைக்கணும், கஷ்டப்படணும், மக்களை பார்க்கணும், மீட் பண்ணணும், அதுதான் அரசியல்.
Thank you sir.
ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். அதான் அரசியல். எல்லாரும் ஷைன் பண்ண முடியாது, நினைச்சவெல்லாம் சிஎம் ஆக முடியாது இல்லையா?
இல்ல, இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டமா அவர் பின்னாடி இருக்கு அப்படின்றப்ப அவர் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையில வந்திருக்காரு.
ஓகே ஓகே, நீங்க நல்ல கேள்வி.
நீங்க எப்படி வந்தது?
அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, பப்ளிக் மாஸ் சப்போர்ட் இருக்குது விஜய்க்கு, அப்படி இருக்கும் போது அவரால ஜெயிக்க முடியும் வருவாருன்னு நினைக்கிறாங்க. இன்னும் 2 இயர்ஸ் எலெக்ஷன் வருது, 2 வருஷத்துல அவர் கட்சி அவ்வளவு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுமா அப்படின்னு ஒரு பெரிய டவுட் தான். ஒரு 5 இயர்ஸ் பரவாயில்ல, ஏதோ பரவாயில்ல, கேப்டன் வந்தாரு, ஃப்ளோட் பண்ண வந்தாரு, எம்எல்ஏ ஆனாரு. But Vijay can become MLA chance 100% இருக்குது. ஆனா அவர் கட்சிக்காரங்க எல்லாம் அப்ப கமல்ஜியே வர முடியல, அவரே தட்டு தடமாறாரு. அதே மாதிரி it take some time, study, slow and steady wins race. இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும், ஒரு 60 வயசுல வரலாம்.
superstar ஏ வர்றேன்னு சொல்லிட்டு வரல.
ஐயோ, superstar லாம் சும்மா, அவரெல்லாம் சினிமால ஜூம் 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 இதுதான் லாய்க்கு. அரசெல்லாம் பண்ண முடியாது. அப்படி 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 பண்ண அவ்வளவுதான் ஓட்டு தெரியும். ஒரு சினிமாக்காரன் எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. சினிமா வந்து ரஜினிகாந்த்னா ஒரு மாஸ், ஒரு ஸ்டைலு, ஒரு ஆக்ஷன், அவ்வளவுதான். ஆனா ஒரு அரசியல்வாதியா ஒரு வெள்ளை சிலை போட்டு பீப்புள் கனாட் அக்செப்ட். நல்ல சான்ஸ் இருந்தது அவருக்கு, நல்ல லட்டு மாதிரி வாயில கொடுத்தாங்க. 95 96ல ஜி.கே. மூப்பனாரோ கலைஞரோ அப்ப மிஸ் பண்ணிட்டாரு. இனிமேல் ரஜினிகாந்த் கதை ஓவர் அரசியல்ல, சினிமால இருக்கிறார் superstar. நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம்.